நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம வந்து ரோச் பூங்கா தான் வந்திருக்கோம். ரோச் பூங்காவில் வந்து பாட்டில் தூண்டி போடுறதுக்கு அது என்ன பாட்டிலில் மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். எடுத்தே காட்டிடுவோம். அது என்ன மீன் மாட்டாட்ட போகுது, என்னடா போட்டீங்களா அப்படின்னு இந்த மாதிரி இருக்கும். மீன் மாட்டல, உங்களுக்காக தான் எடுத்து காட்டுறேன். இதுதான் பாட்டில். என்ன பாட்டிலு?
வேண்டாம்.
பண்ணிட்டான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா பாட்டில் வடிவம். இது உள்ள மண்டை சொருவிச்சுன்னா சம்முன்னு இருக்கும். இதில் நான் மீன் பிடிச்சி காட்டுறேன். மீன் பிடிச்சிட்டேன், நான் மீன் பிடிச்சி காட்டுறேன் இனிமேனே, சரிங்களா? நம்ம இதே இடத்துல யாருக்குன்னா ஒரு பதிவு போட்டிருக்கோம். அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு கரெக்டாக மீன் இருக்கு லெக்லேயே ஒரு ஒன்று அப்படியே மண்டுவான். மீன் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் பிடிக்கிறது. யாருக்குன்னா ஒரு சா இது போட்டிருந்தேன், இது இதே இடத்துல மீன் பிடிக்கிற மாதிரி. சரி பார்ப்போம் மீன் மாட்டுதான்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். மீன் ஒன்று தட்டிச்சு வருதான்னு பார்ப்போம். ஓ my God, மொதல் அட்டம்ப்டே ஃபெயிலியரா? அது இந்த நேரம் தான் மொதல் அட்டம்ப்ட்லேயே ஃபெயில் செஞ்சுருக்கேன். சரி, எல்லாரும் என்ன பெரிய வித்தகாரங்களாம் கிடையாது. ஃபெயிலியர் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். எப்படி செஞ்ச பார்த்தீங்களா ஃபெயிலியரை? இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். மொதல் ரவுண்டு ஒரு பாட்டில் காட்டிட்டேன், ரெண்டாவது ரவுண்டு வெறும் பாட்டில் காட்டிட்டேன். மீன் எப்போ காட்டுவேன் நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியும். பாப்போம் மீன் மாட்டினா காட்டுறேன். நான் இப்போ ரெண்டு தடவை மொக்க வாங்கினா பார்த்தீங்கல்ல, இப்போ மீன் பிடிக்கிறத பாருங்க.
சைஸானா
இல்லை சைஸ் இல்லை, நார்மல் தான். இல்லை இங்கே பாருங்க, பாட்டில் எவ்வளோ அழகாக சிக்கியிருக்கான் பாருங்க.
மீடியம். ஆமாம், அந்த உள்ள
உள்ள போனா மாட்டிடுவான், வர முடியாது.
ம்
அடுத்து ஒரு ஏரி எரிஞ்சாச்சு. தலை அங்கிட்டு போட்டு இங்கிட்டு திரும்ப ஒரு ஏரி எரிஞ்சாச்சு. சரியா? என்ன நடக்க போகிறது?
என்ன இருக்கா இல்லையா?
இருக்கான் தலை, சரிங்களா? கரெக்டாக உள்ள போய் லாக் ஆகிட்டான். எங்கிட்டு போக முடியாது, எங்கிட்டு போக முடியாது,
லாக் ஆயிட்டானே. மண்டை எங்க இருக்கு பாருங்க.
இந்த டப்பால போக முடியாது, அசைய முடியாது. ஏன்னா இந்த இடத்துல உள் வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அசைய கூட முடியாது. உள்ள போனா லாக்கிட்டு தான். வெளியே தட்டணும்னா தலையில துள்ளணும்.
ம்
அது வரைக்கும் ஆப்ஷன் கிடையாது. மீன் படக்குன்னு யார மாட்டேங்கி அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா, கையில் இருக்கிற மாவை வச்சு அவனை கரைச்சி கொண்டு வரோம். போட்டோமா? நீங்கள் இப்படி மாவெல்லாம் போட வேண்டாம். மீன் நல்லா இருந்துச்சா கொஞ்சோட மாவு போதும். நாங்கள் நிறைய பிடிக்கணும் அப்படிங்க போடுறோம்.
மாட்டிக்கிட்டாரா?
கடக்கான் அமுக்கம் மாறாம அவனால் ஒன்றும் செய்ய முடியாது.
இருக்கா? ஆமாம்,
அதில
பக்கா லாக்கு. வெளியே வரோம்.
எப்படி வரான் பத்தியில
ஏ அப்போ ரிட்டர்ன் ஆகுமா அது?
ரிட்டர்ன் ஆயிரும்ல. லூஸ் விட்டோம்னா ரிட்டர்ன் ஆயிரும்ல.
எப்படி லாக் ஆயிருக்கான் பாருங்க.
எப்படி வந்து மாட்டிருக்கான் பாருங்க, எப்படி வந்து மாட்டிருக்கான் பாருங்க அப்படின்னு நினைச்சா சிரிப்பாதான் இருக்கு.
மீன் அதான் மீன் நினைக்க எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்கப்பா.
அந்த போகுது அடுத்த ரவுண்டுக்கு.
இல்லை என்ன தப்பிக்கா பாக்க. போயிட்டு வாடா, அங்கே போய் நில்லு. ஃப்ரெண்ட்ஸோட அவனுக்கு கரை தெரியுது தலை, அப்படியே கரையை நோக்கி அழகா வரானே.
தண்ணி தண்ணி தெரியுது, கரை இல்லை தண்ணி
தண்ணி தெரியுது அவனுக்கு. ம் ஆ கரெக்டு கரெக்டு. அழகு ஓட்டாச்சா? ம்
போட்டாச்சா? என்ன மீன் மாட்டாதா?
என்ன இழுத்துச்சு?
ஆமா வருது, ஒண்ணு வருது. பாருங்க எப்படி வேமலாம் இழுக்கல.
ஆமாம்,
ஆனா ஒன்று சின்ன வெளியே ஓடி தொலைஞ்சிருது, சின்னதா இருக்கு.
இழுக்கிற இவ்வளோதான் ஸ்பீடு. ஏ அப்பா.
கட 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 கௌஷிக் இந்தா. அடி கீழே தட்டினோன்னா வெள்ளரி பழம் மாதிரி இருக்கான்.
ஆ அப்பா.
சேர்ல உருண்டு ஒண்ணுத்துக்காம போயிருதான்.
ம்
கையில உள்ளதெல்லாம் உருட்டி உள்ள போடும். அப்பதான் அவனுக்கு திங்கிற ஈஸியர், எதையும் வேஸ்ட் ஆகக்கூடாது. அவர் தலை சொல்ல என்னடி சொல்ற? ஒரு கலக்கு ஒரு இழுப்பு பாருங்க.
ம்
நான் போட்ட இடத்துல எப்படி மண்டிச்சு பத்திலா?
ம் மீன்
மண்டிச்சுன்னு சொல்றது வந்து மீனை தான் சொல்றேன், அப்படி வேற எதுவும் சொல்லல. மீன் தான், மீனை தான் அந்த மண்டிச்சின்னு சொல்றேன். அப்படி சொல்றேன், சொல்ல தெரியாம சொல்றேன், அப்படிதானே?
அது கூட்டமாக மேலே வந்து அப்படி மேயிறது.
ஆ கோட்டம் மேலே வந்து
இல்லை சவுண்டு. ம் போயிட்டு வா போயிட்டு வா, தப்பிக்கவா பார்க்க.
ஓஹோ தப்பிக்கியா பாக்குற?
ஓடு.
சரி, அடுத்து அண்ணன் அடிக்கும் போது சொல்லுவாங்க. அடுத்து ஆ சேர்த்து ஆ டபுளாவா?
நானே இன்னொரு டப்பா கெட்டிப்பா கட்டதில்ல, அந்த டப்பா சேர்த்து கட்டட்டா? ஆ என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
அப்படி செஞ்சு பார்ப்போம், பார்த்துருவோம்.
என்ன எப்படி மாட்டோம்.
ம்
ஆனால் அது வேறு மெத்தடில் ஒரு நாள் காட்டுறேன். இப்போ வந்து சும்மா டபுள் டப்பா ஜாயின் பண்ணி போட்டு பார்க்குறேன், சரிங்களா? உங்களுக்கு மீன் மாட்டுதான் பார்ப்போம். சிங்கிள் டப்பாவிலே நல்லா மாட்டுது. இந்த நீங்கள் பார்க்குற நண்பர்கள் டப்பா போட்டிங்கன்னா ரொம்ப வேகமாலாம் இழுக்க வேண்டாம். நான் எப்படி இழுக்க பாருங்க, டப்பா சார்மலாக வந்தால் இப்படி தான் இழுப்பேன். அப்படிலாம் நீங்கள் இழுக்கவே வேண்டாம். என்னமோ பெரிய மீன் அடித்த மாதிரி இழுக்கீங்க, அதெல்லாம் வேண்டாம். அவ்வளோ வேலை ஃபோர்ஸ்லாம் தேவையில்லை. நான் எடுத்து பார்க்குறேன், தட்டின மாதிரி இருக்கு. இப்போ எந்த பாட்டில் வருதோ அந்த பாட்டு தான் நம்ம போடணும்.
ஏ இருக்கு இருக்கு இருக்கு.
தலை
எந்த பாட்டில் வருது? சரி,
ஏங்க இந்த பாட்டில் தாங்க நல்லா ஏறுது மீன்.
ஆமாம்.
ஆனால் இந்த பாட்டில் மாவு கரைய மாட்டேங்கி. ஆனால் இந்த பாட்டில் நல்லா மீன் உள்ளே சொருவுது.
ம்
இந்த பாட்டில் வந்து மாவு கரைய மாட்டேங்கி.
ஆ
அப்போ நம்ம வந்து இதை போட்டு பார்ப்போம். இதுதான் நல்ல ரிசல்ட் இருக்குது.
கரெக்ட்.
ரிசல்ட்டுன்னு பார்த்தா இது அதிகமாக இருக்குது. ஆனால் மாவு கரையுதுன்னு பார்த்தா இது அதிகமாக கரையுது, இது அதிகமாக கரையலை. எதுக்குமே மைனஸ் ப்ளஸ் உண்டுல்ல. மீன் நல்லா மாட்டுது, மாவு கரையுது. ஆனால் இது மாவு கரையில மீன் மாட்ட மாட்டேங்குது ஒழுங்கா. ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வேணா இன்னொரு ஒரு ட்ரையை போட்டு பார்ப்போம்.
ம் இதுல இருந்து தண்ணி நான் ரெண்டு பாட்டில் தான் எடுக்கிறேன். இந்த ரவுண்டு இந்த பாட்டில் மீன் வந்திருக்கு.
ஏ இருக்கு.
அப்போ நம்ம என்ன சொல்ல, இல்லை எதில் ரிசல்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க, எனக்கு புரியுது. போன ரவுண்டு தான் சொன்னேன், இந்த பாட்டில் மாட்டு இந்த பாட்டில் மாட்டலைன்னு. இந்த ரவுண்டு இந்த பாட்டில் ஏறிட்டு. ஆனால் ரெண்டு பாட்டிலையும் சேர்ந்த மணிக்கு ஏற மாட்டேங்கி. அதனால் ரெண்டு மூணு பாட்டில் போடாதீங்க என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து ரெண்டையும் டேக் பண்ணி ஒரே நரம்பாக போடுற மாதிரி அடுத்த ரவுண்டு செட்டப் பண்ணி பார்க்குறேன். செட்டப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம வீடியோலேயே வந்துடும். இல்லை ஒரு பாட்டில் போடுறதே ஆக சிறந்ததுன்னு தோணுது, சரியா? அதனால் நம்ம நரம்பை கட் பண்ணிடுறோம். ம் கட் பண்ணியாச்சா? இப்போ எந்த பாட்டில் போடலான்னு நீங்கள் தோணுது உங்களுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். இதுலேயும் மீன் மாட்டுது, இதுலேயும் மீன் மாட்டுது. அப்போ எதை போடலாம்? இதையே போட்டு பார்ப்போமா? நேற்று பிடிச்சோம்ல முந்தானத்து, அதுக்கு முன்னாடி பதிவில் அப்படி, சரிங்களா?
ம்
இந்த போட்டாச்சா? கரெக்டு கரெக்டுன்னு ஒரு சுற்று, ரெண்டு சுற்று தான் சுற்றி இவனை கொஞ்ச நேரம் போடுவான், அவனை கொஞ்ச நேரம் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போன்னே. இது பழைய பாட்டில், அது புது பாட்டில். ஒரு ஆளுக்கு சொல்லுவாங்க பாட்டில் பழச பாட்டில் இருந்தால் மாட்டாதுன்னு. என்ன கண்டிஷனில் இருக்கு பாருங்க பாட்டில், ஒரு மாதிரி டொர டொரன்னு இருக்கு. ரெண்டு தடவை தான் மீன் பிடிச்சிருக்கோம், இருந்தாலும் போட்டு காட்டுறேனே.
இப்போ தட்டுனா எடுத்து பார்ப்போனே.
இப்போ தான் போட்டிய?
ஆமாம், இந்த பாட்டிலில் கொஞ்சம் ரிசல்ட் கொஞ்சம் அதிகம் ஸ்பீடாக இருக்குது இந்த பாட்டிலில்.
ஏ ஆமாம்.
ஆனால் சின்ன சுண்டு தான் வரும், சின்ன சுண்டு தான் வரும்.
ம் கரெக்டு.
ரிசல்ட் ஆனால் கொஞ்சம் வேகமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்கு. பாருங்க மாட்டோம் தட்டுச்சு.
ஐயோ தட்டு. ஏ இருக்கு இருக்கு மீன் இருக்கு. இவன் வேற காலுக்குள்ள. இது கொஞ்சம் பரவாயில்லாமான சைஸ்.
இது பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக மாட்டுது பாருங்க இந்த பாட்டிலில்.
இங்கே பாருங்க சார், கண்டினியூஸாக தான் எடுத்துகிட்டு போனேன்.
உண்மையிலே இந்த ஆப்பிள் ஜூஸ் டப்பா சும்மா வேற லெவலில் இருக்கு, பங்கம் பண்ணுதுங்க.
போட போட அடி.
ஆமாம், இதுக்கு முந்தின பதிவாக ஆப்பிள் ஜூஸ் வச்சு தான் பிடிச்சிருந்தேன். இந்த டப்பா வச்சு அப்புறம் ஆப்பிள் ஜூஸ் வச்சு பிடிச்சிருந்தேன், ஆப்பிள் ஜூஸாக போட்டியடா அப்படின்னு கேட்டுறாங்க. கரெக்டாக அந்த இடத்துல தான் விழுது. பார்ப்போம்,
பாருங்க, கண்டினியூஸாக தான் எடுத்துகிட்டு இருக்கு.
மீன் மாட்டவே மாட்டேங்கி. இப்போ ஒன்றே ஒன்று தட்டிச்சு, நான் எடுத்து பார்க்குறேன். எப்படி என்னடா எப்படின்னு கேட்குற, நீ தான் பிடிச்சி போடுறது தானே, ஏதோ பெருசாக பிடிச்ச மாதிரி எப்படின்னு கேட்குற அப்படின்னு கேட்குற தெரியுது எனக்கு, பச்சையாகவே தெரியுது. ஆனால் மீன் பெரிய அளவில் மாட்டலைங்க. ஒரு கிலோ மாவு போட்டதுக்கு ஒரு கிலோ மீன் தான் பிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி சம்பவங்களும் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுனா நீங்கள் போடக்கூடாது. ஆமாம், நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இன்னைக்கு மாட்டலையா கூட ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே அப்படி தான். ராடண்டியில இருந்தாலும் சரி, இப்போ இந்த மாவு போடுறது, இற தூண்டி போடுறது, எல்லா கான்செப்டும் அப்படி தான். ஒரு நாளில் நீங்கள் மீன் பிடிச்சிட முடியாது. கொஞ்சம் பொறுமை ரொம்ப ரொம்ப தேவை. கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப தேவை. அப்படிதான் தலை சொல்லுங்க தலை, ஏதாவது உங்கள் அனுபவத்தை ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணுங்க, உங்கள் குரல் கேட்கல.
இல்லைண்ணே எங்கப்பா நாளான்னு சொன்னால் சிரிச்சிருவாங்கப்பா.
அதனால் கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. நாங்களும் ஒரே நாள்லலாம் மீன் பிடிக்கல. பாட்டெல்லாம் இருந்தாலும் பல நாள் ட்ரைக்கு அப்புறம் தான் உங்கள்கிட்ட பாட்டில் இந்த இடத்துல பதிவிட்டேன் நான். அதனால தான் சொல்கிறேன். சரி, அடுத்தும் போட்டு பார்ப்பேன், கொஞ்ச நேரம் போட்டு பார்ப்பேன் நான். இதில் முக்கியமானதை மறந்துட்டேன்.
ம்
இந்த இடத்துல வந்து நான் ஒரு கவசம் போட்டிருக்கேன்.
ஏ ஆமாம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்க பார்த்தீங்களா?
காலில் சேத்த பூசி வச்சிருக்கேன். அப்படி கொசு கடி தாங்க முடியல நண்பா.
ஆமாம்
இப்போ கையில் தட்டினா தட்டி தட்டி விட்டுருந்தோம். காலில் இருந்து அவன் பாட்டுக்கு லிட்டரு கணக்கில் உரியிறான். ரெண்டு மீன் பிடிக்க அவன் ரெண்டு லிட்டர் எடுத்துருவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு கடிக்குது மனுஷனப்பா அப்படின்னு மாதிரி. சரி இருந்தா இன்னும் ரெண்டு மீனை பிடிச்சிட்டு இடத்த விட்டு சாப்பாகும். அடுத்து ஒன்று தட்டிச்சு. ஆனால் என்ன சின்னதுதான் தட்டுதுன்னு நினைக்கிறேன்.
இருக்கா. ம்
சின்னதுதான் தட்டுது.
ஏப்பா மூஞ்சில எல்லாம் படிக்கான்.
சலப்பு சலப்புலாம் அடிக்கும்.
ஏ ஜம்ப கேளு, எங்கேருந்து எங்கே ஜம்ப் ஆகுறான்? ஒரு அஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் அவனுக்கும் தண்ணிக்கும்.
அது அம்மா நல்லா நீந்த சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்
நல்லா நீச்சல் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமா தலைமையெல்லாம் தெரிச்சு இருந்திருக்க.
இங்கே எப்படி அடிச்சிருக்கான் பாருங்க.
வெரி சாரி தலை, எதிர்பாராம சொல்லிட்டேன்.
சேற்றை வாரி தூற்றி வீசிட்டான்.
அடுத்து ஒன்று வருது. எல்லாம் சின்ன சின்னதா வருது. இல்லை சின்ன வாட்டில் விட சின்னதாக தான் வரும். இல்லைங்க எங்கள் ஏரியாவில் சின்ன மீன் தாங்க இருக்கு.
வச்சுக்கிட்டாங்க வஞ்சனை பண்ணுறோம், இருக்கிறதே அவ்வளோதான்.
வச்சுக்கிட்டாங்க வஞ்சனை பண்ணுறோம். இருக்கிறதே அம்முட்டு தாங்க.
எப்படி லாக் ஆயிருக்கான் பாருங்க. மாஸ்க் போட்ட மாதிரி இருக்கு மீனுக்கு. சே ம்
கமுக்கமாக படுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி வாய முடியலங்க. வா வா, பொறுமை பொறுமை.
போயிடுவான் போயிடுவான் போயிடுவான். சில சில அங்கலம்தான்.
நல்ல கலர். கீழே விழுந்தவொடனே அழுக்காயிடுறான்.
ம் இந்தா நீ அணையுமா தண்ணிக்குள்ளே தான் போவான்னு நினைக்கிறேன்.
அந்த இவனா இந்தா போயிட்டான்ல.
ம் ரவுக்கு ரவுக்கு ரவுக்குன்னு தான் ராவுது.
சாப்பிட்டுட்டு தட்டில் சுரண்டி இப்படி வலிச்சு திக்கிற மாதிரி தடையிற வேண்டிய ஒரு தடை தடையிட்டு ஒரு கோரி கோரிட்டு. நான் இத்தனை மாவு அதிகமாக போடுறேன். மாவு அதிகமாக போட்டே மீன் மாட்ட மாட்டேன்.
பாட்டில் போட்டோன்னே மேலே மீன் மேயுது.
எப்படி கிடக்கா பத்தி
ஏ
விட்டுருவேனா? சின்னதாக இருந்தாலும் நான் விட மாட்டேன். நீ பாத்தீங்களா நான் என்ன குதிச்சேன்ட்டு?
வெட்ட கேளு.
ம் சின்ன பையன் தான் கிடக்கான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த இடத்துல கூட்டமாக கூடுன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் உடனே கேட்பி என்ன கூட்டத்தை காணோம் அப்படின்ட்டு.
கூட்டம்.
இன்னைக்கு கூட்டம் வரலைங்க, அவ்வளோ கூட்டமாக அங்கே உட்காந்துருக்கு. உள்ள வலை கிடக்கிறதுனால அந்த எண்டுக்கு போயிட்டாங்க. நான் கரையில் போட்டு போட்டு குட்டியை பிடிச்சி காட்டிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. வலை இதில் கிடக்கு. நண்டுவலை பாய்ச்சிருக்காங்க. நண்டுவலை பாய்ச்சதுனால அவங்க எண்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வலை வலை இருந்தால் மீன் ஏறி வராது. நான் அந்த கரையில் போட்டு உங்களுக்கு பிடிச்சி காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க அந்த கல் சைட்லேருந்து அங்கிட்டான் போட்டிருப்பாங்க, அதனால நான் இங்கிட்டு இருந்து போடுறேன். அவங்க வந்து முனைக்கு போயிட்டாங்க, அங்கே வலை இருக்காதுன்ட்டு. அதுதான் காரணம். நீங்கள் எப்படி கேப்பி எனக்கு தெரியும், அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கணும்ல. இல்லை கூட்டம் ஏறிடும்ல. நம்ம வீடியோட நிறைய பகுதிக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம். அந்த நம்ம சொன்ன உடனே நண்பர்கள் ஒரு ஒவ்வொரு வீடியோவில் நீங்கள் வந்து அந்த ஹைக் பண்ணியிருந்தீங்க, ஹைக் ஹைக்கு ஸ்டார் மாதிரி இருக்கும், அந்த ஹைக் பண்ணி விட்டுருந்தீங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களில் நீங்கள் ஹைக் பண்ணி விடுங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் அடுத்த ஆட்களுக்கு போகும். சரிங்களா? எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு பத்தொம்போதுலேயே வந்து நிற்கிது நண்பா. போன ரவுண்டு வீடியோவிலே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பத்தொம்போது மீன் தான் பிடிச்சிருந்தோம். என்னதில் இந்த ரவுண்டு பத்தொம்போது மீன் தான் மாட்டிருக்கு.
ம்.
சரி, இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.